ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராமை தான் காட்டுறாங்க. ரகுராம் வந்து ஜானகி நம்மளை வந்து இந்த மாதிரிக்கெலாம் அவமானப்படுத்துகிற மாதிரிக்கு எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து ரொம்பவே கோவத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா ஜானகி தான் காட்டுறாங்க. ஜானகி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ மாயா சொல்கிறாங்க, பெரியமாயா நீங்கள் வந்து இந்த மாதிரிக்கு இருந்துட்டு இருக்கிறீங்க, என் பெரியப்பா வந்து உங்களை வந்து புரிஞ்சிக்காமல் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு தானே நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்கிறீங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க பெரியம்மா அப்படின்னு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜானகி சொல்கிறாங்க, எனக்கு வந்து எப்போதான் இந்த பிரச்சனையெல்லாம் முடியும்னு தெரியல, சொல்ல போனாக்கி அவர் நம்மளை வந்து புரிஞ்சிக்க மாட்டார், போக போக இந்த பிரச்சனை வந்து கூடுதலாக தான் போயிட்டே இருக்குது, அவர் நம்மளை புரிஞ்சிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க வருத்தப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ மாயா வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக அந்த பிரச்சனை எல்லாம் ஒரு நாள் சீக்கிரமாக தீரும் பெரியம்மா, நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க, சொல்ல போனாக்கி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறனால தானே உங்களுக்கும் பெரியப்பாவுக்கும் இந்த மாதிரி பிரச்சனை போயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லவும் அப்போ ஜானகி சொல்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் தனாவை காப்பாற்றுறதுக்காக தானே நீங்கள் ரெண்டு பேரும் இந்த பிரச்சனைகளை மாட்டினீங்க, அப்படி இருக்கும்போது நான் உங்களை எப்படி விட்டு கொடுக்க முடியும் அப்படின்னு ஜானகி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா வந்து அவங்க ஃபோனில் உள்ள சிம் கார்டெல்லாம் ஏதோ மாத்துற மாதிரி காட்டுறாங்க. அப்போ ஜானகி எங்கே பார்க்குறாங்க, என்னது மாயாவை என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்துட்டு இருக்கவும் அதை வந்து அவங்க மாயா கவனிக்கவே இல்லை. அப்போ மாயா வந்து ஏதோ சிம் கார்டெல்லாம் மாற்றினதுக்கு அப்புறமா அவங்க கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. கார்த்திக்கு ஃபோன் பண்ணதுமே கார்த்தி பார்க்குறாங்க, என்ன இது புது நம்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அப்போ ஃபோனை அட்டன் பண்ணவும் உடனே வந்து மாயா வேற ஒரு குரல்ல வேற ஒரு பேரில் வச்சு அவங்க சொல்கிறாங்க, என்ன கார்த்தி சார் என்ன வந்து தெரியலையா அப்படின்னு கேட்கும்போது உடனே அவங்க ஒரு பேரை சொல்கிறாங்க. எனக்கு தெரியலையே அப்படின்னு வந்து கார்த்தி சொல்லவும், நீங்கள் தானே எனக்கு வந்து விளையாட்டெல்லாம் சொல்லி கொடுத்தீங்க, என்னை மறந்து போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப தெரிஞ்ச மாதிரிக்கு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த பேசுறது வந்து கார்த்திக் ரொம்ப பிடிச்சி போக கார்த்தியும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரிக்கு அவரும் ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறாரு. அப்போ நான் உங்களை பார்க்கணுமே அப்படின்னு சொல்லவும் உடனே கார்த்தியும் ஓகே பார்க்கலாமே அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ எங்கே பார்க்கலாம், எங்கே வாரீங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ மாயா வந்து ஒரு இடத்த சொல்கிறாங்க. ஆ சரி நான் இந்த இடத்துக்கு நான் வந்துடுதேன் அப்படின்னு கார்த்தி சொல்லிட்டு அவங்க ஃபோனை வைக்கிறாங்க. இதை வந்து ஜானகி பின்னாடி இருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஃபோனை வச்சதுமே மாயா திரும்புறாங்க. அங்கே பார்த்தோம்னா ஜானகி நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜானகிக்கு ஒன்றுமே புரிய மாட்டுக்கு, என்ன மாயா எதுக்காக கார்த்திகிட்ட நீ வேற ஒரு பேரை சொல்லி இப்படி பேசிட்டு இருந்த, என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லும்போது அப்போ மாயா சொல்றாங்க, என்ன பெரியமா அந்த பிரச்சனையெல்லாம் முடிக்க வேண்டாமா, சொல்ல போனாக்கி இந்த பிரச்சனையால எல்லாரோட இது முடிய போகுது, பெரியப்பாவும் உங்களை புரிஞ்சுப்பாரு, அதே மாதிரிக்கு தனாவும் கதிரை புரிஞ்சுக்கணும், கதிர் வந்து எவ்வளோ நல்லவன்னு சொல்லிட்டு நம்ம வந்து தனாவை புரிய வைக்கிறதுக்கு தான் நான் இந்த மாதிரிலாம் பண்றேன் அப்படிங்கிறாங்க. நீ என்ன சொல்றேன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, நீ கார்த்திகிட்ட ஃபோன்ல வந்து வேற ஒரு பேர்ல வேற ஒரு குரல்ல நீ பேசுனதுக்கும் இந்த பிரச்சனை முடியறதுக்கும் என்ன சம்மந்தம்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது மாயா, உன்னுடைய பிளான் தான் என்னது அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து மாயா வந்து சில திட்டத்தெல்லாம் சொல்றாங்க. இது கேட்டதுமே வந்து ஜானகி வந்து கொஞ்சம் பயப்படவும் ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் கரெக்டா வருமா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கவும் அதுக்கு மாயா சொல்கிறாங்க, பெரியம்மா இது எல்லாமே வந்து ஒரு முயற்சி தான் நான் பண்ணிகிட்ருக்கிறேன். ஏன்னா தனாவும் கதிரும் வந்து சேர்ந்து வாழ வேண்டாமா, எத்தனை நாளைக்கு தான் அவங்க பிரிஞ்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தனாவுக்கு வந்து கார்த்தி எப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புரிய வைக்கணும். ஏன்னா இந்த தனாவை பற்றின எல்லா ஆதாரமும் கார்த்திகிட்ட இருக்குது, அதையும் வாங்கணும். அது மட்டும் இல்லாமல் கார்த்தி வந்து ஒரு அயோக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு தனாவுக்கு புரிய வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் பெரியப்பாவும் உங்ககிட்ட பேசணும். அப்போ இந்த பிரச்சனையெல்லாம் முடியணும்னா கார்த்தி வச்சு மட்டும் முடித்தா மட்டும்தான் எல்லா பிரச்சனையும் முடியும் அப்படிங்கிறாங்க. ஆமாம் மாயா, நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் இதெல்லாம் கரெக்டாக நடக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த கார்த்தி வந்து எவ்வளோ மோசமானவன்னு உனக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது நீ இதெல்லாம் சொல்கிற, ஆனால் வந்து எனக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வருமானு எனக்கு தெரியல. ஆனாலும் நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் மாயா அப்படிங்கும்போது, பெரியம்மா நீங்கள் என்னை பற்றி ஒன்றும் கவலைப்படாதீங்க, எப்படியாவது கார்த்தியை கையுங்களமாக பிடிக்கணும். அதை வந்து தனா கிட்ட நம்ம புரிய வைக்கணும். தனா மட்டும் புரிஞ்சுக்கிட்டானா கண்டிப்பாக கார்த்தியை வந்து ஒதுக்கிடுவா, கதிரோடையும் சேர்ந்து வந்து அவள் வாழ ஆரம்பிச்சிருவா. கதிரும் ரொம்ப பாவம் பெரியம்மா, அவன் வந்து தனா கிட்ட வந்து திட்டு வாங்கும் போதெல்லாம் எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சியாக இருந்துகிட்ருக்கு. ஏன்னா நான் தானே கதிரை வந்து தனா கழுத்தில் தாலி கட்ட சொன்னேன், நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக தானே அவன் தாலி கட்டினான். அப்படி இருக்கும்போது அவனும் தனாவும் சேர்ந்து வாழ வைக்க வேண்டியது என்னுடைய கடமை தானே அப்படிங்கும்போது, ஆமாம் ஐயா, உண்மையில சொல்லப்போன இந்த வயசுல நீ எவ்வளோ பொறுப்போடு இருந்துட்டு இருக்கிற, உன்னை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்குமா அப்படின்னு வந்து அவங்க ஜானகி சொல்லிட்டு இருக்கிறாங்க. உங்கள் பெரியப்பாவும் உன்னை கண்டிப்பாக புரிஞ்சுப்பாரு, இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் பெரியப்பா புரிஞ்சுப்பாரு. ஆனால் என்ன பண்ணுறதுக்கு, நீ தான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு என் கையை கட்டி போட்டிருக்கிறியே அப்படின்னு வந்து ஜானகி சொல்லவும், பெரியம்மா இந்த உண்மை மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா பெரியப்பாவால் தாங்கிக்க முடியாது, அதனால தான் நான் சொல்ல வேண்டான்னு சொன்னேன் அப்படிங்கும்போது, ஆமாம் நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், சரி நீ இதில் வந்து கரெக்டாக பண்ணு, இதில் உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுன்னா சொல்லு, நான் பண்ணுறேன் அப்படிங்கும்போது கண்டிப்பாக பெரியம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க மாயா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி ஒரு இடத்துக்கு வர சொல்லவும் கார்த்தி அவங்க கிளம்பி வர்றதுக்காக கிளம்புறாங்க. அப்போ பசுபதி கேட்குறாங்க, டே எங்கடா போகிற அப்படிங்கும்போது, இல்லைப்பா என் ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. நீ வெளியே போயிட்டு வரும்போதெல்லாம் எனக்கு கொஞ்சம் பதட்டமாக தான்டா இருக்குது, நீ ஒன்றும் தப்பு எதுவும் பண்ணதுக்காக போகல அப்படிங்கும்போது, என்னப்பா நீங்கள் இந்த மாதிரிக்கு பேசிகிட்டு இருக்கிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் ஃப்ரெண்டை பார்க்குறதுக்காக தான் நான் போகிறேன்ப்பா அப்படிங்கும்போது புவனேஸ்வரி கேட்குறாங்க, டேய் எங்கடா போகிற அப்படிங்கும்போது, என் ஃப்ரெண்டை பார்க்குறதுக்காக போகிற அத்தை அப்படிங்கிறாங்க. நீ என்னவோ போகிற, ஆனால் வந்து ஏதாவது தப்பு தண்டா பண்ணாமல் இருந்தால் சரிதான், அப்படிலாம் ஒன்றும் பண்ண மாட்டேன், நான் போயிட்டு சீக்கிரமாக வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து போய் சொல்லிட்டு உங்க ரெண்டு பேர்ட்டையும் வந்து கிளம்பி போகிறாங்க. அப்போ வந்து புவனேஸ்வரி பசுபதியை சொல்லிட்டு இருக்கிறாங்க, உன் பையன் அடுக்கடுக்கான ஏதாவது ஒரு பிரச்சனை கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கிறான், இவனால தான் நம்மள நினைக்கிறது எதுவுமே நடக்காமல் போயிட்டு இருக்குது அப்படிங்கும்போது அப்போ பசுபதி சொல்கிறாங்க, கார்த்தி இப்போ அப்படிலாம் பண்ண மாட்டான், நீ ஒன்றும் அப்படி சொல்லாத அப்படின்னு புவனேஸ்வரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து மாயா சொன்ன அந்த இடத்துக்கு வந்துருந்தாங்க. எங்கே பார்த்தோம்னா எப்படியாவது கார்த்திகிட்ட வந்து நம்ம எல்லா உண்மையும் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து எல்லா ஏற்பாடோடு இருந்துட்டு இருக்கிறாங்க.